டாஸ்மாக் மதுக்கடைகளை மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை மூட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கோரிக்கை விடுத்துள்ளார். மது அதிகம் விற்பனையாகக்கூடிய நேரமாகவும் சமூக பிரச்சினைகளை அதிகம் ஏற்படுத்தும் நேரமாகவும் இது இருப்பதை என்பதை கருத்தில் கொண்டு தனது கோரிக்கையை அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். நீதிமன்றங்களின் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்திய திருமாவளவன் பல மாநிலங்களில் வழக்காடு மொழியாக ஹிந்தி இருப்பதை சுட்டிக்காட்டினார். முன்னதாக நீதிமன்றங்களில் தமிழை வழக்காடு மொழியாக்க கோரி போராடியதை அடுத்து கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் உள்ள வழக்கறிஞர் பீட்டர் ரமேஷ்குமாரை சிறைக்கு சென்று சந்தித்தார்.
கடைகளை படிப்படியாக மூடுவோம் என்று தமிழக முதல்வர் அவர்கள் பதவியேற்றவுடன் ஒரு கோப்பிலே கையெழுத்திட்டார். அதிலே விற்பனை நேரத்தை இரண்டு மணி நேரம் குறைத்திருப்பதாகவும் அந்த தகவல் கூறுகிறது. ஆனால் விற்பனையே நடக்காத நேரம் அதை குறைத்திருக்கிறார்கள், பத்திலிருந்து பன்னிரெண்டு வரையில். விற்பனை அமோகமாக நடைபெறுகிற நேரம், சமூக ஒழுங்கு பாதிக்கப்படுவதற்கான நேரம் மாலை ஆறு மணிக்கு மேல்தான். ஆகவே மாலை ஆறு மணிக்கு மேல் இரவு பத்து மணி வரையில் கடைகள் திறந்திருப்பதை.